நானும் 100 ரூபா கொடுத்தேன்.
ஏ, திருக்கா 70, 70, கணிதம் 70, 70, 70.
கொடுவா மீன் 1000. கொடுவா மீன் 1000 ரூபா. கொடுவா மீன் 1000. கொடுவா மீன் 1000. கொடுவா மீன் 1000 ரூபா.
சரி,
1000 ரூபா. 1010.
100 ரூபா வச்சுருங்க.
1100. 1100.
300 ரூபா வைங்க.
1300. 1300. 1300 கொடுவா. 1300. 1300. 1300. பலாக்கா எடுத்துக்கோங்க.
நீ எனக்கு 150.
பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300. பாறை மீன் 300. பாறை மீன் 300. பாறை மீன் 300, 310, 320, 330, 340, 350, 360, 360. பாறை 360.
உங்களுக்கு சௌரியமா அடிச்சிருக்கான்.
220, 220.
போட்டு விடுங்க. காசை கையில வாங்குங்க. அந்த
360, 360, 360.
கேட்டாலும் யாரு கேட்டாலும்
360, 360 காலிக்கா, 360. 370, 380, 380, 380, 380, 380 காலிக்கா.
அடி 80.
380, 380.
ஏ, கேளு, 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 நண்டை கேளு, நண்டை கேளு, நண்டை 60, நண்டை.
200 ரூபா. இறாலு 200. இறாலு 200 ரூபா. 210, 210, 210. அண்ணா எடுங்க.
210, 210, 210, 210 ரூபா. 210, 210, 210 ரூபா. எங்க குயினாக்கா? மூணு செப்பிலி 210. 220, 30, 40, 50, 250. நீங்க அங்கே நின்று எனக்கு கேட்க.
550, 550, 560, 570, 580, 90, 600 ரூபா, 600, 610, 620, 630, 630, 640, 640, 640, 640, 640, 640, 650, 660, 670, 670, 680, 90, 690, 690. ராணி பார்த்துக்கோ. 250, நண்டு 250, நண்டு 250, நண்டு 250.
நேத்து இதே விட கம்மியா இருந்து 300 ரூபா ரேட்டு.
150 கொடுங்க.
200 ரூபா கேள்வி. 200, 210, 220, 220, 230, 230, 240, 250, 250, 260, 270, 280, 290, 300 ரூபா, 310, 310, 320, 330, 340, 350, 360, 360, 360 கேளுக்கா. 70, 370, 370. ஏ, செப்புளி மீனை கேளுங்க, செப்புளி மீன். ஏ, செப்புளியை கேளுங்க, 300 ரூபா. செப்புளி 300, செப்புளி 300, செப்புளி 300 ரூபா. செப்புளி 300.
எப்படியா?
ஏ, 300 ரூபா.
250 ரூபா அடியப்பா.
கேள்வி.
சரி, அடிச்சிடு.
310, 320, 330, 340, 350, 360, 80, 400.
50 அடி. 70, 80. 10 அடி.
410, 420.
அப்ப 30 அடி.
430, 440.
கொஞ்சம் போதும்.
440, 440.
ஒரு 10 ரூபா அடியா.
450, 460, 470, 90.
70 அடியா. 90 அடிச்சிடு. ஆ, என்னமோ போட்டு, என்னமோ போட்டு.
510.
வாங்கப்பா, எப்ப அடி.
1150. குமாரு, 1100 அக்கா, உனக்கு 1200, 1200, 1200, 210, 50, 1250, 80, 1280, 90, 300, 10, 1310. குமார் வேணுமா? 1310, 350 ரூபாண்ணே. 1350 வேணுமா அக்கா? வீணா கடை 1300 போட்டிருக்கேண்ணே உங்களுக்கு. 1300.
சேஞ்ச் இப்போ வேணா இல்லை.
30, 330, 400, 400, 400, 400, 400, 410, 20, இங்க 440, 440, 450, 450, 450 வேணுமா? 450, 60, 70, 470, 470 வேணுமா வேண்டாமா? 80, 90, 490, வெறும் 490.
தம்பி நிப்பா பாரு, அவன்கிட்ட கொடுத்துரு.
210, எப்படி? இறாலு 210, 220, இறாலு 220, இறாலு 220, இறாலு 220, 220, இறாலு 220, இறாலு 220.
எந்த இறாலு? இந்த இறாலை கூறிக்கிட்டு அங்க போய் உள்ளது கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல போடுப்பா. இறாலு 200. இறாலு அதுல போடு. இறாலு 200 ரூபா. இறாலு 200. இறாலு 200 ரூபா. இறாலு 200. ஆ? 210. இறாலு 210, 220, 230, 40, 240. பலாக்கா எடுத்துக்கோங்க. 500. வெலை மீன் 500 ரூபா. வெலை மீன் 500, 510, 520, 550, 560, 570, 580, 590. எடுங்க, எடுங்க, நோட்டை மட்டும் கொடுக்காதீங்க. 90, 700 ரூபா. 590, 590. லோன் எடுத்துக்கிட்டா இருங்க. 500, 600 ரூபா. 600, 600 ரூபா. ஒரு அளவு தான் எடுக்க முடியும். 600 ரூபா. போயிட்டு வந்தாங்களா 6 மாசம் கழிச்சு வருது. 600 ரூபா. 610, 620, 630, 640, 640. கேளுங்க, 640, 650, 650, 650. கேளுங்க, 660, 670, 680, 690. ராணியக்கா.
அள்ளி போடுமா, கொஞ்சம் அள்ளி போடு.
100 ரூபா.